வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாம்.
கருந்துளை 13. வாமனின் தனிப்பட்ட அறையில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. ஓங்கரித்துக் கொண்டிருந்த மனதை சமன்படுத்தும் முயற்சியாக கால் மாற்றி மாற்றி போட்டு இருக்கையில் அமர்ந்திருந்தான் வாமன். ஒருவித அவஸ்தையான தயக்கம் ஆட்கொள்ள இறங்கிய குரலில், அர்ணப் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல என ஆரம்பித்தான் டேவிட். அடுத்த வார்த்தை டேவிட் உதிர்ப்பதற்குள், well let's not go there என ஒரு புகையிலை சுருட்டை உதட்டில் பொருத்தினான் வாமன். அவன் கேட்காமலேயே அந்த சுருட்டை நெருப்பூட்டி அதன் ஆயுளுக்கு கெடு வைத்தான் பீட்டா. பதிலுக்கு thank you என முனகி புகையை ஆழ்ந்து இழுத்து நாசி வழியாக விட்டு, இப்ப பிரச்சனை அது இல்ல, ஷிப் கோவா ஹார்பரை நெருங்குற நேரம் என தன் மணிக்கட்டை காட்டி பேச ஆரம்பித்தான். மேலும், அந்த டெரரிஸ்ட் கேங் எப்ப வேணாலும் நம்மள அட்டாக் பண்ணி சரக்க தூக்க ட்ரை பண்ணுவாங்க. அவனுங்க அட்டாக்க டிஃபெண்ட் பண்ற அளவு நம்ம ஆள் பலத்தோட வரல. சோ நம்ம எல்லாரும் இங்கிருந்து இப்பவே தப்பிக்கிறது தான் புத்திசாலித்தனம் என திடமாக ஒரு முடிவை எடுத்தான். உடனே துரிதமாக செயல்பட்ட டேவிட் அவர்கள் அனைவரும் தப்பிச் செல்ல வேண்டிய ஆயத்தங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தான். 2 மணி நேரத்தில் அவர்களை நோக்கி வரப்போகும் ஒரு சின்ன படகு வீட்டின் அமைப்பு கொண்ட நவீன கப்பலில் ஏறி அவர்கள் அனைவரும் தப்பி செல்வதாக இருந்தது. அதை ஆமோதித்த பீட்டாவும், சரக்கோட நடுக்கடல்ல இருக்கிறது வெரி டேஞ்சரஸ், பேசாம இப்போதைக்கு லட்சத்தீவு துறைமுகத்துக்கு போயிட்டு யாருக்கு எப்படி கைமாத்தலான்னு ஆறாமற யோசிச்சுக்கலாம், அதுதான் நமக்கு சேஃப் என யோசனை தந்தான். அதை வழிமொழியும் வகையில், that's a good idea man. ஆனா இப்போ அந்த சரக்கை கைமாத்துறதை விட அதிமுக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை மட்டும் நாம முடிச்சுட்டா என நிறுத்திய வாமனன் முகம் தங்க நிற ஒளிச்சுடராக பிரகாசித்தது. எப்போதும் உணர்ச்சிகளற்ற கற்பாறை போல காட்சி தரும் வாமனனின் முகம் முதல் முறை அதீத உணர்ச்சி குவியலாய் காட்சி தந்ததைக் கண்டு அசந்து விட்டான் பீட்டா. அதை பற்றி வாமனை பேச்சை தொடரட்டும் என அமைதி காத்தான். அவனை அதிகம் காக்க வைப்பாமல் ஆசை ஊற்றெடுக்க மிஷன் சக்தி அதை பற்றி ரத்தின சுருக்கமாக உரைத்தான். வாமன் சொன்னதை எல்லாம் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்ட பீட்டாவின் முகத்தில் ஒரு அசாத்திய அமைதி. ஒரு யுகம் போல தோன்றிய அந்த அரை மணி நேர பேச்சிற்கு பிறகு, What's action plan? எப்ப ஆரம்பிக்கிறோம் என கேட்டு மந்தகாசமாய் சிரித்தான். தன் தளபதியை இருக்கையில் இருந்து பாய்ந்து வந்து அணைத்துக் கொண்டு, ஏன் பீட்டாடா நீ என அந்த அறையே அதிரும் வண்ணம் சிரித்தான் வாமன். இதையெல்லாம் மௌனமாக பார்த்து கொண்டிருந்த டேவிடின் மனம் மட்டும் கல்லெறிந்த குளமாக சலசலத்துக் கொண்டிருந்தது. மனதில் தேவ்தத்தன், I am the game changer here என கண்களில் அச்சமின்றி சாவை எதிர்கொண்ட விதம் நெஞ்சை தேய்த்தது. அது தந்த ஒவ்வாமை மனதை பிசைய அவர்களிடம், நம்ம ஐலாண்டுக்கு போயிட்டா சேஃப் ஜோனுக்குள்ள போயிடுவோம், அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் என பாம்பை மிதித்தவன் போல பதறிக்கொண்டு அச்சம்பவத்தை குறிப்பிட்டு பேசினான் டேவிட். இதுக்கெல்லாம் பயந்தா தொழில் பண்ண முடியாது, சீரப் என வாமன் அவனை தேற்ற முயன்று கொண்டிருந்தான். அதே சமயம் பீல் என கிரீச்சிட்டு அலறியவாறு ஓடி வந்தாள் எம்மா. எம்மா, என்னாச்சு என அவள் தோள் பற்றி உலுக்கிய டேவிடிடம், நீரஜ் நீரஜ் அங்க என அரை வாயிலை நோக்கி கரம் நீட்டி திக்கி திணறியவளுக்கு நாவு புரள மறுத்தது. டேவிட் அவளை எவ்வளவு ஆசுவாசப்படுத்த முயன்றும் அவளின் விசும்பல் சத்தம் நிற்பேனா என சண்டித்தனம் செய்தது. அதில் ஏதோ விபரீதம் என அறிந்த வாமனும் பீட்டாவும் எட்டுக்கால் பாய்ச்சலில் நீரஜை தேடி ஓடினர். ஆறாவது தளத்தில் ஆடம்பர அலங்காரத்துடன் திகழ்ந்த நீரஜின் பிரத்யேகமான அறைக்குள் நுழைந்தவர்களை வரவேற்றான். சொகுசு மெத்தையில் கண்கள் மேல் நோக்கி சொருகியவாறு கை கால்கள் பரத்திய நிலையில் நாக்கு லேசாக துரித்துக் கொண்டு பிணமாக கண்டான் கிடந்தான் நீரஜ். அவன் உயிர் பிரிந்து விட்டதா என நாடி பிடித்து துடிப்பை சோதித்துக் கொண்டிருந்த பீட்டாவின் விழிகள் மெத்தை அருகில் இருந்த மேசை மீது பரத்து கிடந்த பாதி உபயோகித்த போதை சிகரெட்டுகள், போதை மாத்திரைகள் என அனைத்தையும் உன்னிப்பாக உள்வாங்கியது. தன்னையே கேள்வியாக பார்க்கும் வாமனிடம் இடவளமாக தலையசைத்து சமிகையில் மகன் உயிரை நீத்ததை உரைத்தான் பீட்டா. அதை கேட்ட வாமனின் உடல் நானேறிய வெள்ளாக விரைத்து நின்றதெல்லாம் சில நொடிகள்தான். நீரஜ் லத்தீஷாவிடம் பணிய வைத்த கடிகாரம் எப்படியும் அவள் அறையில் எங்காவது வைத்திருப்பாள், தேடி கண்டுபிடித்து விடலாம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருந்த வாமனை நீரஜின் மரணம் அசைத்து பார்த்தது என்னவோ உண்மை. ஆனால் பெற்றால் மட்டும் பிள்ளை ஆகிவிட முடியுமா? தன் சாமர்த்தியத்தில் கடுகளவேனும் இருக்க வேண்டாமா? நீரஜின் காலியான மணிக்கட்டை காண காண அவனின் பொறுப்பின்மையும் அலட்சிய போக்கும் மனதை குத்தி இம்சித்தது. வெளிப்பார்வைக்கு அதீத போதைப் பொருள் உட்கொண்டதால் மகன் மரணம் எய்தியது போல இருந்தாலும் இது திட்டமிட்ட படுகொலை என நன்றாக புரிந்தது. எங்கு அந்த கடிகாரம் தன்னிடம் இருந்தால் தன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது என்பதால் தான் அதை எக்காரணம் கொண்டும் கழற்றக்கூடாது என்ற நிபந்தனையுடன் நீரஜுக்கு பரிசளித்தான் வாமன். மேலும் அவனுக்கு மறைமுக காவல் வேறு ஏற்பாடு செய்திருந்தான். தன் சாம்ராஜ்யத்தின் கடத்தல் கிடங்கு இருக்கும் இடம், தொழில்துறை ஒப்பந்தங்கள் மற்றும் அதில் பங்கு பெற்ற கடத்தல் கும்பல்களின் தகவல்கள், ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கும் பினாமிகள் பற்றிய விவரம் தொடங்கி அவர்களுக்கு கீழ் இயங்கும் தொழில் முதலீடுகள், சுவிஸ் வங்கி பரிவர்த்தனைகள் என சர்பன்டைன்ஸின் ஜாதகத்தை உள்ளடக்கிய கடிகாரத்தின் முக்கியத்துவத்தை தெளிவாக நீரஜிடம் உரைத்திருக்க வேண்டுமோ? எனினும் அவனிடம் இருக்கும் அந்த பிரம்மாஸ்திரத்தின் பெருமானத்தை உணர்ந்ததால் தான் அவனை கொன்றிருக்கிறார்கள் என அறிந்தவனின் சிந்தனை வேறு மூளையை கசக்கியது.
இப்படி ஒரு எண்ணம் மனதில் உதித்த அடுத்த நொடி காட்ஸ் என கத்தினான். தன் முன் வந்து நின்ற 4 காவலாளியிடம் லதீஷாவின் அறையை உடனே சோதனை செய்ய உத்தரவிட்டான். மகன் கண்முன்பு இருந்து சடலமாக கிடக்கிறான். ஆனால் இவன் என்னவென்றால் அந்த தொலைந்த கடிகாரத்தின் மீதே குறியாக இருக்கிறானே என்ற எண்ணம் மரத்தை தின்னும் கரையானை போல பீட்டாவின் மனதை தின்றது. அவன் எண்ணம் புரிந்தது போல பீட்டாவின் தோள் தட்டி, இவன் இல்லாட்டி இன்னொரு பிள்ளை, ஆனா ராஜ்யம் அது ஒண்ணுதானே இருக்கு என கரங்களை அகல விரித்து மறக்க நினைத்ததையெல்லாம் பிரகாசமாக நினைவு கூர்ந்து உரைத்தான் வாமன். கெட்டதெல்லாம் பயிராகுமா, பெற்றதெல்லாம் பிள்ளையாகுமா என்னும் தொனியில் பேசிய வாமனை பார்க்க பேட்டாவுக்கு ஏதோ புத்தி பிசங்கியவன் போல இருந்தது. ஆனால் அவனுக்கு ஒன்று மட்டும் திண்ணம். 7 கடல் 7 மலை தாண்டி மந்திரவாதிகளின் உயிரை ஒரு கூண்டு கிளிக்கில் சிறை வைப்பது போல இவர்கள் தேடும் கைக்கடிகாரத்துக்குள் வாமனனின் ஜீவன் அடங்கி இருப்பதாக உணர்ந்தான் பீட்டா. ஏனோ திடீரென்று லதீஷா அந்த கடிகாரத்தை கைப்பற்றியது தற்செயலான நிகழ்வா, இல்லை அந்த கடிகாரத்தின் மதிப்பு அறிந்து திட்டமிட்டு காய் நகர்த்தினாளா என்ற ஐயம் தோன்ற அதை தெளிவுபடுத்த இயலாத தன் சூழ்நிலையை அறவே வெறுத்தான் நாயகன். எது எப்படி இருந்தாலும் அவளை காப்பாற்றும் நோக்கில் அவள் கூட்டாளியான அந்த முகமூடிக்காரன் தான் நீரஜை கொலை செய்திருக்க வேண்டும் என திடமாக நம்பினான். அதைத் தொடர்ந்து அந்த அறையை இலக்கின்றி பார்வையால் அளந்தவனின் விழிகள் தரையில் கிடந்த உயர் ரக மஸ்டிகா காலி சுவிங் டப்பாவையே உறுத்து நோக்கியது. பலத்த யோசனையுடன் அதை கையில் எடுத்தவன் அனிச்சையாக அதை திறந்து மூடி விளையாடினான். அந்த டப்பாவின் பிரத்யேக தங்க நிற வெளிப்பாடு கண்களை பறிக்க, நம்ம வட்டாரத்துல சூவிங்கம் யூஸ் பண்றவங்க யாருமே கிடையாதே என்ற கேள்வி புத்தியை குடைந்தது. அப்போது வாமன் அனுப்பிய ஆட்கள் லதீஷா அறையில் அந்த கை கடிகாரம் கிடைக்கவில்லை என கை விரித்தனர். அதை கேட்ட வாமனனின் கோபம் கொதி நிலையை எட்டியது. அறையில் நின்ற காவலாளின் துப்பாக்கியை ஆவேசமாக பிடுங்கி, நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யத்தை பணைய வச்சு தொலைச்சமெல்லாம் எனக்கு வாரிசா? நோ, நெவர் என அகங்காரமாக மொழிந்து அரை சுவர் முழுக்க தோட்டாக்களால் துளையிட்டான். அப்படியும் அவன் ஆத்திரம் மட்டுப்பட்டதாக தெரியவில்லை. சர்பன்டைன்ஸின் ஆணி வரை துளைத்த நீரஜின் சடலத்தில் 2 தோட்டாக்களை இறக்கி தன் ஆவேசத்தை குறைக்க முயன்றான். ஏதோ சித்த சுவாதீனம் உண்டானது போல நடந்து கொண்டவனை பேட்டா உட்பட அனைவரும் கண்களில் திகழ்மென்ன உறுத்தனர். அவர்களை நோக்கி, எனக்கு என்னோட சர்பன்டைன்ஸ கட்டி காப்பாத்துறவன் மட்டும்தான் என் வாரிசு என தன் கருப்பு கண்ணாடியால் கவசமிட்ட பார்வை படையால் தேலாக கொட்டினான் வாமன். என் வாரிசு என்ற இறுதி வார்த்தைகளை உச்சரிக்கும் போது அவன் பார்வை ஒரு நொடி பீட்டாவை தழுவி விடுவித்தது. அச்சமயம் அவனிடம் ஏதோ கேட்க பீட்டா வாய் திறக்க முனைந்த போது, சார் சார் விட்டுருங்க சார், நான் அப்பாவி சார், நல்ல சம்பளங்கிறதுனாலதான் இங்க வேலைக்கு வந்தேன், கடைசியில சம்பளம் கிடைக்காட்டியும் போகுது, உசுராஜம் மிஞ்சிடும் சார் என கெஞ்சிய பரிச்சயமான ஆடவனின் குரலில் அவன் பார்வை அரை வாயிலில் படிந்தது. அங்கு திலீப்பை 2 அடியாட்கள் இழுத்து கொண்டு வந்து வாமனனின் காலடியில் கிடத்தினர்.
நீ அந்த உன் ஃப்ரெண்டுக்காக கெஞ்சினவன் தானே என திலீப்பை நினைவு கூர்ந்தான் வாமன். மண்டியிட்ட நிலையில் நகர்ந்து வந்து வாமனின் காலை பிடித்து, தெரியாம அவன் மேல பாவப்பட்டு கெஞ்சிட்டேன் சார். இனி ஆயுசுக்கும் யாருக்காகவும் கெஞ்ச மாட்டேன் சார். இந்த ஒரு வாட்டி இறக்கம் காட்டுங்க சார், பிளீஸ் சார் என உயிர் பிச்சை கேட்டு மன்றாடினான். அவன் பேசியதை கேட்ட டேவிட் தன் வாயில் மென்று கொண்டிருந்த சூவிங்கத்தை பக்கத்தில் குப்பை தொட்டியில் துப்பி விட்டு தன் கை துப்பாக்கியை உருவினான். மெத்தை மீது கிடந்த நீரஜின் சடலத்தை நிச்சலமற்ற முகத்துடன் பார்த்து கொண்டே, இந்த இறக்கம் போதுமா என திலீப்பின் நெற்றி பொட்டில் வைத்து அழுத்திய துப்பாக்கியை நெஞ்சு பகுதிக்கு இறக்கினான். இவன் லத்தீஷா தொடங்கி அர்ணபோட கைக்கூலியா இருந்த தீபக் வரை எல்லார் கூடயும் சகவாசம் வச்சிருக்கான். புடிச்சு 4 இழு இழுத்து பார்த்துட்டேன், அப்பவும் எதுவும் தெரியாதுன்னு சொல்றான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என வாமனிடம் ஆரம்பித்து பேட்டாவிடம் முடித்தான். நீரஜ் சாவுலையே இவனுக்கும் பங்கு இருக்க கூடாது என முக்கிய பிரச்சனையை தொட்டவனின் விரல்கள் துப்பாக்கி ட்ரிகரை அழுத்த முனைந்தது. டேவிட் பேசிய நியாயத்தை கேட்ட திலீப்பின் மனதில் இனம் புரியாத சலனங்கள் தோன்றின. கண்கள் விரிய அப்போதுதான் அரை மெத்தையில் கிடந்த நீரஜின் சடலத்தை பார்த்தான். நீரஜின் பிணத்தை கண்டவனுக்குள் பலவித எண்ண கிளர்ச்சிகள் உண்டானது. பணம் படைத்தவன் மாண்டாலும் பிணம்தான். அதற்குள் அந்த பணம் தரும் ஆதிக்கம் அதிகாரம் வைத்து என்னென்ன ஆட்டம் ஆடி விடுகிறான் என மனதில் நினைத்த திலீப் இப்போது பேட்டாவை பார்த்தான். அவன் தன்னை விழிகளில் பதிலோடு பார்ப்பது தெரியாமல் not now என டேவிடின் கரத்தை பிடித்து தடுத்தான் பீட்டா. இப்போது பீட்டாவுக்குள் ஏராளமான சந்தேகங்கள் தோன்றிக் கொண்டிருந்தது. அதில் அத்தனை நேரம் சர்வ நாடியும் ஒடுங்க கடவுளே கடவுளே என முணுமுணுத்த திலீப் ஒற்றை கண்ணை மட்டும் திறந்து தன் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான். அவர்களை பேசவிட்டு அமைதி காத்த திலீப்புக்கு பதிலுக்கு தன் பக்க விளக்கம் தர வேண்டும் என தோன்றவில்லை. நம் பயம் எதிரிக்கு தைரியத்தை தரும். ஆனால் நமது அமைதி அவனை குழப்பத்தில் ஆழ்த்தும். அந்த குழப்பமே அவனை வெற்றி பாதையிலிருந்து விலகி நிற்கச் செய்யும். எது அறியாதவன் இல்லை வாமன். எனினும் திலீப் செய்யும் தினசான சேஷ்டைகளில் அவனை பார்வையால் ஊடுருவிய வாமன், ஜோக்கருக்கெல்லாம் யாருடா நம்ம ஷிப்ல பாடி கார்டு வேலை கொடுத்தா என கொல்லென சிரித்தான். அப்போது வாமனனின் காரியதரிசி அவர்கள் தப்பித்துப் போவதற்கான கப்பல் தயார் நிலையில் இருப்பதாக சொன்னான். அதற்குள் தன் காவலாளிகளுக்கு கஞ்சாடை காட்டினான் பேட்டா. அது புரிந்தது போல திலீப்பை தர தரவென்று இழுத்து போக வந்தவர்களிடம் புது தெம்புடன், யோ கொஞ்சம் இருங்கயா, நானே வரேன் என வளவளத்துக் கொண்டே எழுந்தான். சிறிது நேரத்துக்கு முன்பு மரண பயத்தில் கெஞ்ச மறந்து நின்றவன் இப்போது இயல்பாக பேசி அவர்கள் இழுத்த இழுப்புக்கு போவதையே ஒரு மர்ம பார்வை பார்த்து உறுத்த பேட்டா, இவனையும் கொன்னுட்டா யார வச்சு நீரஜ் வாட்சை எடுத்ததுன்னு யாருன்னு துப்பு தொலைக்கிறது? வாட்ச் நம்ம கை சேர்றவர இவன் உயிரோடு இருக்கட்டும் என சொன்னான். மேலும் வாமனனை தீர்மானமாக பார்த்து, மிஷன் சக்தி நீரஜோட வாட்ச் ரெண்டையும் தட்டி தூக்க நானே போறேன் என முடிவாக உரைத்தான். அதை கேட்ட வாமனுக்குள் இருவேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தது. பீட்டா, நீ வேலையை முடிக்கிற இடத்துல எதுவும் நடக்கலாம், நீயே இல்லாம கூட போகலாம் என அவனை ஆழம் பார்க்க முயன்றான். தன் கப்பலின் கட்டுக்காவலை மீறி மகனை மொத்தமாக பரலோகம் அனுப்பி அந்த கை கடிகாரத்தை கைப்பற்றியது வாமன் தன் அதிகார செருக்குக்கு விழுந்த பெரும் அடியாக கருதினான். அந்த கை கடிகாரத்தை கைப்பற்றியாக வேண்டிய நிர்பந்தம் ஒருபுறம், இந்திய ராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டில் உருவாக இருக்கும் மிஷன் சக்தியை தரைமட்டமாக்கும் உத்வேகம் மறுபுறம் என அல்லாடினான் வாமன். அதே நேரம் 100ல் 1 பங்காக கை கடிகாரத்தை கைப்பற்றியவர்கள் குறிமுறை அவிழ்ப்பு, அதாவது டீகோட் செய்துவிட்டால் என்ற அச்சத்தறி மனதில் படுவேகமாக சுழல ஆரம்பித்தது. நிச்சயம் தன் தளபதி சென்றால் கண்டுபிடிக்காமல் வரமாட்டான் என அறிந்தாலும் அவன் தன் கை பார்வையில் கண் பார்வையிலிருந்து அகன்று செல்வதில் மனசஞ்சலம் கொண்டான். அதற்கு அவசியமில்லை என்பது போல, அப்படி நான் இல்லாம போனா என்ற பீடிகையுடன் நிறுத்தியவன் தொடர்ந்து, இந்த சர்பண்டைன் ரகசியமும் என்னோட யாருக்கும் இல்லாமையே போயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி என் இலக்கு அடையாம சாக மாட்டேன் என ஆழமாக பார்த்து கொண்டே பீட்டா சொன்ன விதம் கொஞ்சம் வாமனனின் மனதுக்கு இதமாக இருந்தது. இந்த சர்பண்டைன்ஸ்க்கும் சரி வாமனனுக்கும் சரி நீ ரொம்ப முக்கியம் பீட்டா, சோ பி கேர்ஃபுல் என கூறி பீட்டாவின் தோள் தட்டிய வாமன் அங்கிருந்து நகர்ந்தான். இவர்களுக்குள் நடந்த உரையாடல் டேவிடுக்குள் பற்றி எரிந்தது. பீட்டாவை இந்த காரியத்துக்கு அனுப்ப வாமன் இவ்வளவு யோசிக்கிறது ஏன் என யோசித்த டேவிட் தன் கால்சராயின் பாக்கெட்டினுள் கையை விட்டு ஒரு தங்க சரிகை வேலைப்பாட்டுடன் கூடிய ஒரு உயர்ரக சூவிங்கன் டப்பாவை எடுத்தான். அதன் மீது பொறிக்கப்பட்ட மஸ்டிகா என்ற வார்த்தைகளை இதழ் அசைத்து முணுமுணுத்த பீட்டா வாமனனின் முதுகையே வெறிக்கும் டேவிடிடம், Can I have one please என அந்த சூவிங்கம் டப்பாவை கண்காட்டி கை நீட்டினான். அவன் புலன்களில் ஒரு அசாத்திய கூர்மை. பீட்டாவின் துல்லியமான வெளி புலன்கள் டேவிடின் செயல்களை மனதில் மொழிபெயர்க்க முயன்று கொண்டிருந்தது. அவன் பார்வை நெஞ்சில் திம் திம் என யாரோ குத்துவது போல ஒரு உணர்வை தந்தது. எனினும் சாரி, என்கிட்ட ஒண்ணுதான் இருந்துச்சு என அந்த காலி சூவிங்கம் டப்பாவை ஆட்டி காட்டி உரைத்த டேவிடுக்கும் தன்னிடம் அர்த்தமில்லாமல் பீட்டா வெட்டி பேச்சு வளர்ப்பது போல இருந்தது. அவனை முறைத்து பார்த்துவிட்டு வாமன் சென்ற திக்கில் நடந்து போனவனை விழிகளில் ஒளியழ பார்த்து கொண்டு நின்றான் பீட்டா. வாமன், டேவிட், எம்மா என அனைவரையும் ஏற்பாடு செய்யப்பட்ட இன்னொரு கப்பலில் ஏற்றி தங்கள் தனித்தீவின் பாதுகாப்புக்கு அனுப்பி வைத்தான். கப்பலின் முன்பகுதியின் திறந்த வெளியில் நின்று வேற ஏதோ காலத்தில் வாழ்பவனைப் போல பார்வையை எங்கேயோ பதித்து நின்றிருந்தான் திலீப். பேட்டாவின் நோக்கம், செய்ய விரும்பும் காரியம், அவனின் உண்மையான சுரூபம் எனும் என எதையும் புரிந்து கொள்ள இயலாமல் கண்களில் திரைவிழ யோசித்தவாறு நின்றான் திலீப். வாமன் மற்றும் அவனைச் சேர்ந்தவர்களை நோக்கி தலையசைத்து கை காட்டிவிட்டு விதையிருக பூட்டிய தன் வாழ்க்கை கதவை திறந்து அறிந்து உணர்ந்து கொள்ள விரும்பாதவனாக திலீப்பை நோக்கி நடந்தான் பேட்டா.
அந்த கப்பலின் மறுகோடியில் நீரஜின் உடலை கடல் அன்னை இருகரம் விரித்து ஆர்ப்பரித்து உள்வாங்கிக் கொள்ள தயாரானாள். அவன் உடலை தார்பாயில் சுருட்டி கொண்டிருந்த காட்சியை பேட்டாவும் திலீப்பும் ஒரு சேர பார்த்தனர். இருவரின் பார்வையும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்துக் கொண்டது. ஒருவன் விழிகளில் விரக்தி பாவமும் மற்றொருவன் முகத்தில் இகழ்ச்சியும் குடிகொண்டது. தன்னை எடை போடும் பீட்டாவின் விழி வீச்சில் தானாக திலீப்பின் விழிகள் தாழ்ந்து தலை கவிழ்ந்தது. இனி பண்டோராவின் பெட்டியை திறப்பது போல எண்ணிலடங்கா விஷயங்கள் மேற்கொள்ள போகும் உரையாடலில் வெளிவந்து தங்கள் யோசனையை தூண்டுமா, இல்லை உயிரை காவு கேட்குமா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? மிஷன் சக்தி கேட்கும் போதே புள்ள இருக்குதுல்ல. அத நம்ம பேட்டா சரியா முடிப்பானா? அது மட்டும் இல்ல, வாமனனோட சாம்ராஜ்யத்தையே காப்பாத்துற வாரிசா நம்ம பேட்டா மாறுவானா? அடுத்து என்ன நடக்க போறதுன்றத தொடர்ந்து கேளுங்க. சரிங்க, அடுத்த பாகத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.